வவைலுல் லில்லதி யுஹத்திது ஃபயக்திபு லியுத்ஹிக பிஹில் கௌம வைலுன் லஹு வைலுன் லஹு. அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு வழிகாட்டினார்கள். யார் ஒருத்தர் இன்னொருத்தர் சிரிப்பதற்காக வேண்டி பொய்யான விடயங்களை சொல்லி அவரை சிரிக்க வைக்கின்றாரோ அவருக்கு நாசம் உண்டாகட்டும், கேடு உண்டாகட்டும் என்று 3 முறை சபிக்கின்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த செய்தி அபூதாவூத் என்ற நூலில் பதிவாகியுள்ளது. எனவே மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். நாம் பேசக்கூடிய எந்த மொழியாக இருந்தாலும் அந்த வார்த்தைகளை, நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் பதிவு செய்து கொள்ளக்கூடிய, எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளரை அல்லாஹ் தஆலா நியமி, ஒரு மலக்கை அல்லாஹ் தஆலா நம்முடனே இறக்கி வைத்திருக்கின்றான். நம்முடனே அல்லாஹ் தஆலா அவரை இருக்கின்றவாறு ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான் என்கின்ற quran வசனம் நமக்கு சொல்லித் தருகின்றது. எனவே 50வது அத்தியாயம் 18வது வசனம், அதுபோன்று நாம் சொன்ன அந்த ஹதீஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய எச்சரிக்கை, ஒருத்தரை சிரிக்க வைப்பதற்காக நாம் போய் சொல்கின்றோம், இது கூட தவறு, அவருக்கு நாசம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதற்கான காரணம் என்ன? நாம் அடுத்தவரை சந்தோஷப்படுத்துவதற்காக எங்களை அறியாமல் நாம் பொய் சொல்லிவிடுகிறோம். நமது குழந்தை அழுகின்ற பொழுது அறியாமல் பொய் சொல்லி அந்த அழுகையை கட்டுப்படுத்தி விடுகின்றோம். இவ்வாறு நடந்து கொள்வதன் மூலமாக அவர் பாவத்தை அவர் சம்பாதித்துக் கொள்கிறார். ஏதோ ஒருத்தரை சந்தோஷப்படுத்துவதற்காக நாம் சொல்லக்கூடிய பொய்யும் கூட பாவத்தில் ஆகிவிடுகிறது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தண்டனை, அல்லாஹ்வுடைய கண்டிப்பான வசனத்தை பாருங்கள். ஒரு மனிதர் பேசக்கூடிய எந்த வார்த்தையாக இருந்தாலும் அதை எழுதக்கூடிய ஒரு மலக்கு அவருடன் இருக்கிறார். எனவே நாம் பொய் பேசிவிட்டால் அது பாவமாக எழுதப்படும். ஆனா நம்முடைய மார்க்கத்தில் உள்ள ஒரு ஸ்பெஷல் தான், நாங்க பாவமான காரியத்தை நினைக்கின்ற பொழுது அது பாவமாக எழுதப்பட மாட்டாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். ஆனால் ஒரு மனிதன் நன்மையை நினைத்து விட்டால் அது நன்மையாக எழுதப்பட்டுவிடும். ஆனா பாவத்தை செய்யும் வரை மலக்கு நமக்கு அவகாசம் தருவான். ஒருத்தன் பாவத்தை நினைக்கிறான், மனசால சில பாவங்களை செய்து விடலாம் என்று சில பல சிந்தனைகளை அவன் சிந்திக்கின்றான், அவன் நினைக்கின்றான் செய்யலாம் என்று. ஆனால் அந்த பாவத்தை அவன் மேற்கொள்ளும் வரை, செய்யும் வரைக்கும் அதுக்குரிய பாவம் நம்மளுக்கு எழுதப்படாது. இது எங்களுடைய மார்க்கத்தில் அல்லாஹ் நமக்கு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கிய ஒரு நல்லதொரு விடயமாகும்.